கரூர்ல நேற்று நடந்த விஜயோட TVK கட்சியோட ரேலியில கிட்டத்தட்ட 38 பேர் மேல இறந்திருக்காங்க. 17 பெண்கள் 9 குழந்தைகள் உட்பட்ட 38 பேருக்கு மேல இறந்ததா வந்து சொல்லப்படுது. கரூர் ஈரோடு ஹைவேல இருக்கிற வேலு சமயபுரம் இந்த இடத்துல தான் இந்த ரேலி வந்து நடந்திருக்கு. மிக கோரமா வந்து ஒரு 38 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல 3 இடத்துல வந்து பர்மிஷன் கேட்டதா வந்து சொல்லப்படுது. அதுல வந்து இந்த இடம் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. டிபார்ட்மெண்ட் சைட்ல வந்து டிஜிபி வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கட்சியோட ரேலியில வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் தான் இருந்தாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ ஒரு 10,000 பேர் வருவோம்னு சொல்லி எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொலிட்டிஷியனுக்கும் சினிமா ஸ்டாருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதுலேயும் வந்து ஒரு டாப் ஸ்டார்ல இருக்காங்க. ஸோ கூட்டம் வந்து அதிக அளவில் தான் வரும். கிட்டத்தட்ட 10,000 எதிர்பார்த்துருக்காங்க. அதிகபட்சமாக 60,000 பேர் மேலே வந்திருக்காதா வந்து சொல்லப்படுது. ஒரு பொலிட்டிக்கல் ரேலி நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அந்த கட்சி வந்து என்ன பண்ணணும்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். கரெக்டாக வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிற அந்த district superintendent of police SP தான் வந்து ஃபுல் இன்சார்ஜ் அதுக்கு. அதாவது அந்த ரேலிக்கு வந்து எவ்வளோ பேர் வருவாங்க, என்ன நடக்கணும், அதுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட் என்ன, எல்லாமே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஒரு ரேலி நடக்குது, பொலிட்டிக்கல் ரேலி நடக்குது, அது ஒரு ஸ்டார் வேல்யூ பர்சன் வராரு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ பேர் வரலாம், என்ன மாதிரியான பிரச்சனைகள் அங்கே நடக்கலாம், இந்த மாதிரி ஒரு முன்கூட்டியே ஒரு ரிப்போர்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி அங்கே இருக்கிற வந்து செக்யூரிட்டி வந்து போலீஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது எவ்வளோ பேர் வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரியான செக்யூரிட்டிஸும் அதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸும் வந்து பப்ளிக் வந்து ப்ராப்பராக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்கணும். இந்த இடத்துல அது இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படிதான் சொல்லணும். கிட்டத்தட்ட 60,000 பேர் மேலே வந்திருக்காங்கன்னா போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு 38 பேர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து மினிஸ்டர்ஸ் போய் அழுகுறதும் வந்து இப்போ காம்பன்சேஷன் கொடுக்குறதும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டுக்கு அழகா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. வரத்துக்கு முன்னாடி காக்கிறதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஸ்டார் வேல்யூ பர்சன் இப்போ விஜய் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாருன்னா அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக கீப் அப் பண்ணியிருக்கணும். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணதான் வந்து அவருக்காக காத்திருந்ததாக சொல்லப்படுது. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நெசசரி இந்த இடத்துல. பொலிட்டிக்கல், அதாவது பப்ளிக்கு நீங்கள் சேவை செய்ய வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், பப்ளிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். அவங்களுக்கு தான் நம்ம வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நீங்கள் 6 hours 4 hours லேட்டாக வரீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்காக ஆசைப்பட்டு உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான அந்த வேல்யூ, அந்த மரியாதை வந்து நம்ம கொடுத்தாகணும். அதாவது அந்த ஸ்டார் விஜய் வந்து கொடுத்தாகணும் மக்களுக்கு. செக்ஷன் 30 போலீஸ் ஆக்ட் 1861 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ரேலி வந்து காண்டாக்ட் பண்ணுறோம், இல்லை பப்ளிக் மீட்டிங் வந்து காண்டாக்ட் பண்ணுறோன்னா அதோட ரூட்ஸு, அதோட ஸ்ட்ரீட்டு, அதோட டைமிங் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து போலீஸ் வந்து கீப் அப் பண்ணணும். அதே நேரத்தில் பக்காவாக வந்து சேஃப்டி வந்து இருக்கிற பப்ளிக்குக்கும்.